எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மார்கழி 27ஆம் நாள் கூடாரவள்ளி அன்னைக்கு செய்யக்கூடிய அக்கார அடிசல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி, மார்கழி மாதம் 30 நாட்களும் விசேஷமான நாட்கள். சிவஸ்தலங்கள், வைணவ ஸ்தலங்களில் விடியற்காலையிலேருந்து பூஜை ஆரம்பிக்கும். திருப்பாவை, திருவெம்பாவை பாடுறது உண்டு. இதில் மார்கழி பிறந்த உடனேயே நடராஜ பெருமானுக்கு, சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு கழி, திருவாதிரை கழி கூட்டு இதை அவருக்காக நினச்சிண்டு வீட்டில் நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். இது மார்கழி தொடக்கத்தில் வந்துடும். மார்கழி மாதம் முடிகிற சமயத்தில் மார்கழி 27 அன்னைக்கு பெருமாளுக்கு இந்த அக்காரடிசல் நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். அது ஆண்டாள் இப்படி சொல்லியிருக்காங்க பாசுரத்தில். அதில் சொல்லுவாங்க, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார அப்படின்னு அந்த பாசுரத்தில் இருக்கும். 26 நாட்களும் கண்ணனை நினைத்து நோன்பிருந்து அவருடைய அருமைகள் பெருமைகள் எல்லாம் பாடி 27ஆம் நாள் கண்ணனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைச்சிது அப்படிங்கிறத சொல்லி அதை கொண்டாடும் விதமாக இந்த அக்காரடசல் செய்யறது வழக்கம். மதுரை திருமாலிருஞ்சோலை, அதாவது கள்ளழகருக்கு 100 தடா வெண்ணையும் 100 தடா அக்காரடசலும் இந்த நாட்களில் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி பெருமை உள்ள அந்த மார்கழி 27ஆம் நாள் இந்த அக்காரடசல் எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அக்கார அடிசல் செய்யறதுக்கு சின்ன கப்பில் எடுத்துகிட்டு இருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அரிசின்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, அதாவது 3/4 கப்பு பச்சரிசி, அதுக்கு மேலே 1/4 கப்பு பாசிப்பருப்பு, ரெண்டுமே ஒன்றா சேர்த்துட்டேன். ஒரு வாணலியில் 2 நிமிஷம் நம்ம சூடுபடுத்தினா போதும். வறுக்கிறது வேறு, சூடுபடுத்துறது விட கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும், நிறம் மாறக்கூடாது. ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாச்சு. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். 2 முறை நான் தண்ணியில் சுத்தம் பண்ணியாச்சு. முழுக்க முழுக்க இது பாலில் தான் செய்யணும். இது ஃபுல் க்ரீம் மில்க் அப்படிங்கிறப்ப ஒரு கப்பு மொத்தமாக அரிசி பாசிப்பருப்பு ரெண்டு சேர்க்குறப்ப உங்களுக்கு 5 கப்பு இல்லை 6 கப்பு பால் தேவை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், 2 கப்பு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் முழுக்கவே பால்லையும் வேக வைக்கலாம். நான் இருந்தாலும் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்க்குறப்போ கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வேகும். வெறும் பால் சேர்க்குறத விட தண்ணி சேர்த்தா நல்லா குழைய வேகும். இப்போ இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனையும் உள்ளே போட்டுட்டிங்கன்னா குக்கருக்கு மேலே அப்படியே ரொம்ப அந்த பால்லாம் வெளியே வழியாது. அதுக்காக இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறேன். ஒவ்வொன்றுமே கவனிங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ஸ்டீம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் தான் வெயிட் போடணும். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பாருங்கள்.
ஸ்டீம் வருதான்னு செக் பண்ணிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், ஸ்டீம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வெயிட்டை போட்டுட்டு அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் மாற்றிட்டு 5லேருந்து 6 சவுண்டு விசில் வரணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே வெல்லத்தை வந்து கரைய விட்டுக்கலாம். 1 கப்பு நம்ம ரைஸும் பாசிப்பருப்பும் சேர்த்ததுக்கு 3 கப்பு வெல்லம். நீங்கள் சர்க்கரை பொங்கல் கூட இதே மாதிரி தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பாகு வெல்லமாக 3 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். 3 கப்பு வெல்லத்துக்கு 3/4 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாமே ஒரே கப்பாக எடுத்துக்கணும். அரிசி அளக்கிறது, வெல்லம் அளக்கிறது எல்லாமே, பால் அளக்கிறது எல்லாமே சிம் ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை கரைய வச்சு வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு கேஸ் ரிலீஸ் ஆகிருக்கும். 5 விசில் எடுத்து இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா சுட சுட இருக்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து சாதம் வேக வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த குழைக்க வராது, நல்லா மசிக்கணும். இப்போ முதல்ல அந்த ஸ்பூன் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ அடுத்தது சூடாக இருக்கிறப்பே இந்த சாதத்தை கொஞ்சம் கரண்டியால் மசிச்சு விட்டுக்கணும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இப்போ இன்னும் 2 கப்பு பால் விடுறேன். முதல்ல 2 கப்பு விட்டேன். இப்போ அடுத்து இன்னொரு 2 கப்பு பால் விட்டு கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு கிளறணும். ஒரேடியாக எல்லா பாலையும் போடாமல் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து கிளறிக்கலாம். இப்போ 2 கப்பு பால் போட்டுட்டு அடுப்பை இன்னும் நான் ஆன் பண்ணலை. முதல்ல கிளறிக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இன்னும் 1 கப்பு பால் விடுறேன். மொத்தம் 5 கப்பு பால் எடுத்துன்னு இருக்கேன். 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். 3/4 கப்பு வெல்லம் கரைய தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நிதானமாக கிளறணும். குக்கரோ இல்லை அடி கனமான ஒரு பாத்திரம் வச்சு தான் இந்த அக்கார அடிசல் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிளறதுக்கு டைம் எடுக்கிறப்ப அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கரைச்சி வச்ச அந்த வெள்ளை கரைசல் கொஞ்சம் திக்காகவே இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா கொஞ்சமாக தான் தண்ணி விட்டோம். இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு அது கெட்டிப்படுறதுக்கு குறைச்சல் நேரம் எடுத்துக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுங்க, ஒரேடியாக போட்டுவிடாதீங்க. பால் திரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கிறது முக்கியம். அதாவது ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டில் வைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். டக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்துட்டா திரியறதுக்கு சான்சஸ் உண்டு. வெல்லம் அப்படிங்கிறது சுண்ணாம்பு கலக்காமல் அந்த வெல்லம் அந்த தயார் பண்ணுறதே கிடையாது. அதனால் அந்த பாலோட மிக்ஸ் ஆகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு நம்ம கிளறணும். 1 கப்பு நம்ம அரிசி பாசிப்பருப்பு எடுத்ததுக்கு 1 கப்பு நெய், கண்டிப்பாக அது 1 கப்பு நெய் சேர்க்கணும். அக்கார அடசல் அப்படின்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கண்டிப்பாக அது இருக்கணும். இப்போ அந்த நெய்யில் வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்துப்போம். இது வீட்டிலையே வெண்ணெய் எடுத்து காய்ச்சின நெய், நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எப்படி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சலாங்கிற ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறம் திராட்சையும் போட்டு நல்லா பொரியிறப்பயே நம்ம அடுப்பை நிறுத்திடணும். ரொம்ப உங்களுக்கு இந்த செவக்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம்.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்சுட்டுருக்கு. இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே இந்த அக்கார அடிசல் நல்லா நிதானமாக அந்த வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகி கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. கலரும் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. பாகு வெல்லம் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அது சர்க்கரை பொங்கல், தை பொங்கலுக்கோ இந்த மாதிரி அக்கார அடிசல் எல்லாத்துக்குமே. இப்போ பாருங்கள், நான் ஒரு கப்பில் வந்து இந்த நெய், முந்திரி, திராட்சையை வச்சுருக்கேன். அந்த மேலாக நெய் இருந்தது பார்த்திங்கன்னா, அந்த நெய் முழுக்க, அதாவது 3/4 கப்பு நெய்யை வந்து சேர்த்துக்கிறேன். கீழே முந்திரி திராட்சை இருக்குது, அதை கடைசியாக சேர்த்துப்போம். அந்த நெய்யை மட்டும் சேர்க்குறப்ப இன்னும் கலர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த நெய்யும் நல்லா பிளெண்ட் ஆகி வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். ஏன்னா இது அடியும் பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம நெய் சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கெட்டிப்படப்பட அடி பிடிக்காது. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. பச்சை கற்பூரத்தை உள்ளங்கையில் வச்சு நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகும். அப்படியே போட்டுவிடக்கூடாது. அப்புறம் ஒருத்தர் சாப்பிட்றப்பயே அந்த பச்சை கற்பூரம் கரையாமல் அந்த வாயில் தட்டுப்படும். அதனால் கண்டிப்பாக பொடி பண்ணுங்கள். கையால் உள்ளங்கையில் வச்சு பொடி பண்ணி சேருங்க. நல்லா உங்களுக்கு திக்காயிண்டே வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் அந்த மீதி இருக்கிற அந்த நெய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து காமிக்கிற பாருங்கள். திரும்பவும் பாக்கி இருக்கிற நெய்யெல்லாம் சேர்க்குறேன். இந்த பாசுரத்துலேயே என்னென்னா, இதை நம்ம பிரசாதமாக கொடுக்குறப்ப மூடனை பெய்து முழங்கை வழிவார, இதை சாப்பிட்றவங்களுக்கு இந்த முழங்கை வரைக்கும் நெய் வழிஞ்சு ஓடணுமா, அந்த அளவுக்கு இந்த அக்காரடிசல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாசுரத்துலேயே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் அது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். பால்லையே நீங்கள் வேக விடலாம். அந்த 2 கப்பு தண்ணி சேர்த்தது கூட உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா முழுக்க ஒரு 7 கப்பு பால் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக அக்கார அடிசல் செய்யலாம். இது பிரசாதமாக நமக்கு ஒரு தொன்னையில் கொடுக்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 7-8 பேருக்கு மேலே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சுவாமிக்கு பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம்.
வருஷா வருஷம் இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தா, மார்கழி பிறந்து தமிழ் மாதம் மார்கழி 27ஆம் நாள் கூடாரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் இந்த பிரசாதத்தை பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது அவசியம். இந்த வருஷத்து மார்கழி 27ஆம் நாள் இந்த மாதிரி பிரசாதம் செஞ்சு அக்கார அடிசல் செஞ்சு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.